மாரி செல்வராஜ் டைரக்ஷனில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் பைசன் படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் actor and politician Uday Stalin இருக்காங்க இல்லையா, உதயநிதி ஸ்டாலின், அவர் வந்துட்டு அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் இந்த பைசன் திரைப்படத்தை பற்றி வந்து சொல்லியிருக்காரு, பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது பைசன் பைசன் திரைப்படம் பார்த்தேன், மீண்டும் ஒரு முக்கியமான படைப்பை தந்திருக்காரு மாரி செல்வராஜ் சார். வன்முறை நிறைந்த வாழ்க்கை சூழலுக்கு மத்தியில் கபடி விளையாட்டில் சாதித்து அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரரின் வாழ்வை சிறப்பாக படமாக்கி இருக்கிறார். ஓர் இளைஞன் எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னுடைய கபடி விளையாட்டின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையும் அதுவே அவனை இலக்கை நோக்கி உயர்த்துவதையும் தனக்கே உரிய பாணியில் மாரி சார் கிராஃப்ட் செய்திருக்கிறார். படம் பேசுகிற அரசியலை உள்வாங்கி மிக சிறப்பாக நடித்திருக்கும் தம்பி துருவ் விக்ரம் உட்பட படத்தில் நடித்துள்ள அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ கடைசியாக பைசன் காளமாடன் வெல்லட்டும் அப்படின்ற மாதிரியும் ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.